நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
பழனி முருகன் கோவிலுக்கு பேட்டரி கார் நன்கொடையாக வழங்கிய பக்தர் மலையடிவாரத்தில் சிறப்பு பூஜை செய்து பக்தர்கள் பயன்பாட்டிற்கு இயக்கப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் கோவில் மலையடிவாரத்தில் உள்ள கிரிவல பாதையில் பக்தர்கள் வசதிக்காக கோவில் நிர்வாகம் சார்பில் விலையில்லாமல் பேட்டரி கார்கள், பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள், குழந்தைகள் பேட்டரி கார்கள், பேட்டரி பேருந்துகளை பயன்படுத்தி கிரிவல பாதையில் சென்று வருகின்றனர். இந்த நிலையில் முருக பக்தரும் தொழிலதிபருமான போத்திராஜ் என்பவர் பதினேழு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பேட்டரி பேருந்தை பழனி கோவிலுக்கு நன்கொடையாக வழங்கினார். மலையடிவாரத்தில் உள்ள பாத விநாயகர் கோவில் முன்பு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்ட பின்னர் அறங்காவலர் குழு தலைவர் சுப்பிரமணியன், கோவில் இணை ஆணையர் மாரிமுத்து ஆகியோர் பேருந்தை பெற்றுக் கொண்டனர். பின்னர் தொழிலதிபர் போத்திராஜ் பேட்டரி வாகனத்தை இயக்கி அதன் சேவையை துவக்கி வைத்தார். ஒரே நேரத்தில் இருபத்தி இரண்டு பேர் அமர்ந்து செல்லக்கூடிய வகையில் பேருந்து வடிவமைக்கப்பட்டிருந்தது. பேட்டரி வாகனத்தில் பக்தர்கள் ஆர்வமுடன் பயணம் செய்தனர். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நீதிமன்றம் உத்தரவிட்டதை அடுத்து பழனி கோவில் கிரிவல பாதையில் தனியார் வாகனங்கள் அனுமதிக்கப்படுவதில்லை. இதனை அடுத்து கோவில் நிர்வாகம் பக்தர்கள் வசதிக்காக விலையில்லாமல் பேட்டரி கார், பேருந்து உள்ளிட்டவை இயக்கி சேவை செய்து வருவது குறிப்பிடத்தக்கது. இத்திருக்கோவிலுக்கு வருகை தரும் முதியோர்கள், குழந்தைகள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பக்தர்கள் எளிதாக மேல் இழுவை ரயில் நிலையம், படிப்பாதை, கம்பிவட ஊர்தி நிலையம், சுற்றுலா பேருந்து நிலையம் ஆகிய இடங்களுக்கு பக்தர்கள் சுலபமின்றி செல்வதற்காக கிரி வீதியிலிருந்து இத்திருக்கோவில் நிர்வாகம் சார்பில் பதினொன்று சீட்டர் பேசஞ்சர் பேட்டரி கார், பதினேழு எண்ணிக்கைகள் இருபத்தி மூன்று seater passenger battery mini bus, ஒன்பது எண்ணிக்கைகள் டீசல் மினி பேருந்து இரண்டு எண்ணிக்கையில் கிரிவீதியில் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் மினிஸ்டர் ஒயிட் டாட்டர் சாட் நிறுவனத்தின் உரிமையாளர் போத்திராஜ் அவர்களால் பக்தர்கள் வசதிக்காக இருபத்தி மூன்று இருக்கை கொண்ட மின்கல சிற்றுந்து திருக்கோவில் நிர்வாகத்திற்கு உபயோகமாக வழங்கப்பட்டது. இதன் மூலம் கிரிவீதியில் பக்தர்கள் வசதிக்காக கட்டணமில்லாமல் பயன்படுத்தப்படும் வாகனங்களின் எண்ணிக்கை இருபத்தி ஒன்பதாக உயர்ந்துள்ளது.